ராணி கண்ணு எந்திரிச்சு உக்காந்துட்டியாமா? எனக்கு இப்போதான் உன்னைய பார்க்கவே சந்தோஷமா இருக்குது. இன்ன வரைக்கும் படுத்தே கிடந்த, இப்போதான் எந்திரிச்சு உக்காந்துருக்கிற. நல்லா இருக்கியாம்மா உடம்பு? அத்தை எனக்கு என்னத்த, நான் நல்லாயிட்டேன். இன்னும் கொஞ்சம் மட்டும் எட்டு எடுத்து வச்சு நடந்தேன்னா கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு சரியாயிரும். கவலைப்படாதீங்க அத்தை. சரி கண்ணு, நேரமாயிருச்சுல. அத்தை உனக்கு பூண்டு குழம்பு சாதமும் வச்சு கொண்டு வந்திருக்கிறேன். நல்லா திருப்தியாக சாப்பிடு, அப்போதான் குழந்தைக்கு நல்லா பால் சுரக்கும். இந்தாம்மா புடி, நல்லா வயிற்றுக்கு வள்ளு வதக்குன்னு சாப்பிடணும், சரியா? அத்தை எனக்கு வாந்தி வந்துடும் அத்தை. அந்த பூண்டு குழம்பே எனக்கு சுத்தமாக பிடிக்காது அத்தை. இதை சாப்பிட்டாலே நான் தினமும் வாந்தி எடுத்துருவேன் அத்தை. எனக்கு ப்ளீஸ் அத்தை, எனக்கு இதெல்லாம் வேணாம். எனக்கு ஏதாவது ரசம் சாதம் அந்த மாதிரி கூட வச்சு கொண்டு வந்திருக்கலாம். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது கண்ணு. இது சாப்பிட்டாதான் நல்லா பால் சுரக்கும். ரச சாதத்தில் ஒன்றும் கிடையாது, அது செரிமானத்துக்கு மட்டும்தான். இது சாப்பிட்டா என்னதான் குழந்தைக்கு நல்லா பால் சுரக்கும். நான் ஊட்டி விடுறேன் இரு. நீங்களாம் யாரும் ஒன்றும் ஊட்டி விட வேணாம், நானே என் பொண்ணுக்கு ஊட்டிட்டுக்குவேன். தயவு செஞ்சு அதை வச்சுட்டு கிளம்புங்க. அம்மா ஏம்மா உங்களை இப்படி கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிற? உன்னைய முன்னாடி அத்தை இப்படி பேசினப்ப உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது, அது மாதிரி தானே அவங்களுக்கும் இருக்கும். அவங்கள போய் இப்படி சொல்லலாமா? பாவம்மா, இதெல்லாம் விட்டுரு. ஆமாண்டி, உங்கள் அத்தை ரொம்ப நல்லவ தான். அவளோட சுயரூபம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிற. எப்படிப்பட்டவன்னு உனக்கே தெரியும். அவளை மாதிரியே பிள்ளையும் பெத்து போட்டு வச்சிருக்கிறா. இங்கே ஒருத்தங்க கூட வேற ஒருத்தங்க கூட பேசிக்கிட்டுச்சி. அம்மா இதெல்லாம் சொல்லாத, பிரியா பாவம். பிரியா அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் கிடையாது. சரி சரி, நான் ஒன்றும் சொல்லலை. உங்கள் அத்தை உனக்கு பூண்டு குழம்பு வச்சு கொண்டு வந்திருக்கு. அந்த பூண்டு குழம்பு பாரு, கொஞ்சமாச்சும் பூண்டு வெங்காயம் மிதங்குதா? வெறும் வெந்தயமும் தண்ணி மட்டும்தான் மிதங்குது. இவ எந்த எந்த விஷயத்துல கஞ்சத்தனம் பண்ணுங்கிற தெரியாது இவளுக்கு. கஞ்ச பிஸ்னாரி எப்படி வச்சு கொண்டு வந்திருக்கிறா பாரு. சி. அம்மா உனக்கு குறை சொல்லலைன்னா தூக்கமே வராது. தயவு செஞ்சு சாப்பாடு ஊட்டி விடுற வேலையை மட்டும் பாரு. அதை இதுன்னு சொல்லி என் மனசையும் கஷ்டப்படுத்தாத. எனக்கு பசிக்குது, சாப்பாடை ஃபஸ்ட்டு ஊட்டி விடு நீ மொத. அடடே ராணி கண்ணு, எப்படி கண்ணு இருக்கிற? ரொம்ப நாள் ஆச்சு உன்னைய பார்த்து. நீ அந்த அஸ்வினோட அம்மா தானே? ஓ, உன்னை அந்த பிரியாவோட அம்மா தான் கூப்பிட்டாலாக்கும். திருப்பி ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆக்கி போறீங்களாம்மா? அப்படி எதுதான் நான் பேச்சு போயிட்டு இருக்கும். தேவையில்லாததெல்லாம் பேசாதம்மா. நான் ராணியை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். வீணா என்கிட்ட எந்த சண்டையும் போட்டுக்காதீங்க. என் பையனை பற்றியும் என் கண்ணு முன்னாடி தப்பாக பேசாதீங்க. என் பையனுக்கு சுட்டு போட்டாலும் உங்க புத்தி வராது. முன்னாடி தப்பு பண்ணான், இப்போ அவன் திருந்தி தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஆமாம்மா, உன் பையன் நல்லா திருந்தி வாழ்கிறான். இப்போ வரைக்கும் அந்த பிரியா கிட்ட பேசி அவளை என் பையன் டைவர்ஸ் பண்ண போகிறான், அந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டான். இதில் உன் பையன் திருந்தி வேற வாழ்கிறானா? ரொம்ப திருந்தி வாழ்கிறான். நீ பத்திரப்படுத்தி வச்சுக்க நல்லா. அம்மா சும்மா இருமா, தேவையில்லாமல் எதுக்கு பேசிகிட்டு இருக்கிற? இவங்க அத்தையோட ஃப்ரெண்டு, அதனால தான் வந்து பார்க்க வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த உரிமை கூட இல்லையா? அவங்க பையன் அப்படின்னா அவங்களும் அப்படி இருக்கணுமா? ஏய் இங்கே வாடி, ஏ பிரியா பெத்தவளே இங்கே வா. என்ன சொன்ன? மரியாதை இல்லாம அவ இவன்னு சொல்ற? உனக்கெல்லாம் அறிவு இல்லையா? பெரியவங்களை எப்படி கூப்பிடணும் கூட ஒரு விவஸ்தை இல்லை. ஒழுங்கு மரியாதையா என்கிட்ட மன்னிப்பு கேளு. அவ இவன்னு கூப்பிடுறத நிறுத்திட்டு நானும் போனா போகுதுன்னு பார்த்தா ரொம்ப தான் நீளுது வாய். மரியாதையா இருந்துக்க.
ஆமாம் ஆமாம், உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணுமாக்கும். மரியாதை கொடுக்குற மாதிரி நீ ஃபஸ்ட்டு நடந்துக்கணும். அவ்வளோ மானம் கெட்டு போய் திருப்பி இவங்களை கூப்பிட்ருக்கியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? அது சரி, உன் பொண்ணு மொத ஒழுங்கான்னு பார்க்கணும். என்னடி சொன்ன? என் பொண்ணை பற்றி தப்பாக பேசுன உன் வாய் அழுக்கி போயிருண்டி. மொத ஒரு பொண்ணை இப்படி தராதாரம் இல்லாமல் பேசுறியே, உனக்கு மொத அறிவு இருக்குதா? நீயும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணை பிடிச்சி இப்படிலாம் பேசுற? மொத நீ ஒரு பொம்பளையா நடந்துக்கடி, மற்றவங்கள அதுக்கப்புறம் பேசலாம். நீ ஆளு மூஞ்சியும் பாரு. ஏ உனக்கு அவ்வளோதான் மரியாதை, மொதல் இங்கேருந்து வெளியே போ. நீ எல்லாம் ஒரு ஆள்னு உன்கிட்ட நான் வந்து பேசணுமா? ஆளப்பாரு. என்னடி சொன்ன? என்னையவா அப்படி கேட்ட? ஏண்டி என்ன தைரியம் தான் என்ன அடிப்ப? மொதல் இங்கேருந்து வெளியே போ. என் பொண்ணை பார்த்துக்க எனக்கு தெரியும். நீ எல்லாம் ஒரு ஆள்னு இங்கே இருக்கணுமா? இப்போ போறியா? என் மகனை கூப்பிட்டு ரெண்டு சாத்து சாத்த சொல்லுவா உன்னைய. ராணி, நீ இனிமேல் அங்கே போகக்கூடாது. நீ அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு இங்கேயே வாழா வெட்டி இருந்துட்டு போயிடலாம். இவெல்லாம் ஒரு பொம்பளையா? எப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது கை நீட்டுறா பத்தியா?